அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீதில் ஹுத்ரியி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தபரானி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அலிஃபல் மஸ்ஜித அலிஃபஹுல்லா, பள்ளிவாசலை யாரு நேசிப்பாரோ பிரியப்படுவாரோ அவரை அல்லாஹு பிரியப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பள்ளிவாசல் என்று சொன்னால் இறைவனுடைய இல்லம், அதாவது இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு இல்லம். பள்ளிவாசலை நேசிப்பது அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைப்பதற்கு ஒரு காரணமாக அமையும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பள்ளிவாசலை நேசிப்பது என்று சொன்னால் பள்ளிவாசலுடைய புகைப்படத்தை வீட்டில் மாட்டி வைத்து ஒவ்வொரு நாளும் அதை பார்ப்பதா, அல்லது பள்ளிவாசலுடைய படத்தை பாக்கெட்டில் வைத்து கொண்டு நாம் நட நட நடந்து செல்வதா, அல்லது அதை வைத்துக் கொள்வதா, பள்ளிவாசலை பார்த்தவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மாத்திரம் சொல்லிவிட்டு பள்ளிவாசலை கடந்து செல்வதா, இப்படியெல்லாம் சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா பள்ளிவாசலுடைய புகைப்படத்தை வைத்து அதற்கு பூமாலைகள் போட்டு ஊதுபத்திகள் கொளுத்தி வைத்து விளக்குகளை எரிய விட்டு நாங்கள் பள்ளிவாசலை நேசிக்கிறோம் என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர் அவங்க மகல்லா பள்ளிவாசலை போட்டோ எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிடுவாங்க. பள்ளிவாசலை கடந்து செல்லும் பொழுது வாகனத்திலிருந்து கீழே இறங்கி பள்ளிவாசலை கடந்த பின்னால் வாகனத்தில் ஏறி செல்வார்கள். இதுவெல்லாம் பள்ளிவாசலை நேசிப்பதற்கு அடையாளமா என்றால் நிச்சயமாக கிடையாது. பள்ளிவாசலை நேசிப்பது என்று சொன்னால் பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாள் ஆகிரத்திலே ஒரு ஏழு வகையான கூட்டத்தாருக்கு அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் கொடுப்பான்.
அந்த ஏழு கூட்டத்தில் ஒரு கூட்டம் யார்? அவருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு எப்பொழுது பார்த்தாலும் தொடர்பு கொண்டதாகவே இருக்கும். வீட்டில் இருந்தாலும் சரிதான், கடையில் இருந்தாலும் சரிதான், அலுவலகத்தில் இருந்தாலும் சரிதான், அல்லது வேறு வேறு இடங்களிலே வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் சரிதான். பாங்கு சொல்லப்படுகிறதா? பாங்கு சொன்னவுடன் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும். அந்த எண்ணம் அவருடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். பாங்கு சொன்னவுடன் அந்த வேலைகளை அப்படி அப்படியே போட்டுவிட்டு பள்ளிவாசலுக்கு சென்று விடுவார், இறைவனை வணங்குவதற்காக. இதுதான் பள்ளிவாசலை நேசிப்பதின் அடையாளம். இப்படிப்பட்ட கூட்டத்தாருக்கும் மறுமை நாள் ஆகிரத்தில் அரிசுடைய நிழலை அல்லாஹு கொடுப்பான். பள்ளிவாசலை நேசிப்பது என்றால் பள்ளிவாசலுக்காக சென்று தொழுவதற்காக சென்று தொழுது முடிச்ச உடனே ஓடி வர்றதல்ல, இறை இல்லத்திலேயே அமர்ந்து திக்ருகள் செய்வது, பாவ மன்னிப்பு தேடுவது, குர்ஆனை ஓதுவது, ஹதீஸை படிப்பது, கல்வியை கற்றுக்கொள்வது, நோயாளிகள் இருப்பார்களேயானால் அவர்களை நலம் விசாரிப்பது. பள்ளிவாசலை விட்டும் வெளியே வருவதற்கு அவருக்கு மனசே வரக்கூடாது. நமக்கு பிரியமான ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னா நேரம் போறதே தெரியாம நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் அல்லாவை நேசித்தால், அல்லாஹுடைய இல்லத்தை நாம் நேசித்தால், பள்ளிவாசலுக்கு போனா அப்படின்னா தொழுது உடனே கிளம்பி வந்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் இருந்து அல்லாஹுடைய திக்ருகளை நாம் மொழிந்து அல்லாஹுடைய நெருக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். சில பேர் பள்ளிவாசலுக்கு போவாங்க. எதுக்கு போவாங்க தெரியுமா? குளிப்பதற்கும் கழிப்பதற்கும் மட்டும்தான் செல்வார்கள். முகம் கை கால்களை கழுவதற்காக செல்வார்கள். பள்ளிவாசல் திறக்கலைன்னா அவங்களுக்கு கோபம் வரும். ஏன் நாம சுய தேவைகளை முடிக்க முடியலையே என்று அவர்கள் கோபப்படுவார்கள். இதுவல்ல உண்மையான நேசம். பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு எதற்காக நாம் செல்ல வேண்டும்? இறைவனை வணங்குவதற்காக. அந்த நேரத்தில் நம்ம குளிக்க வேண்டிய சூழல். சில பள்ளிவாசல்களை குளிப்பதற்காக ஏற்பாடு செய்திருப்பார்கள். சில பள்ளிவாசல் அந்த அனுமதி இருக்காது. அனுமதி இல்லாத பள்ளிவாசல்ல போய் நான் குளிப்பேன் அப்படி நம்ம முரண்டு பண்ணுவதும் கூடாது. தொழுகையாளிகள் வந்த இடத்துல குளிக்க வேண்டிய சூழல், கழிவறைக்கு செல்ல வேண்டிய சூழல், இவர்களுக்காகத்தான் அந்த ஏற்பாடுகள் பள்ளிவாசலில் இருக்குமே தவிர, பெரும்பாலானவர்கள் பள்ளிவாசலை பயன்படுத்துறதே தன்னுடைய சுய தேவைக்காக வேண்டிதானே தவிர இறைவனை வணங்குவதற்காக அல்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இறைவனை வணங்குவதற்காக பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்று பள்ளிவாசலை யார் நேசிக்கிறாரோ அவரைத்தான் அல்லாஹ் நேசிப்பார். சுயதேவைக்காண்டி நேசிக்கிறாரு, இது உண்மையான நேசம் அல்ல. பள்ளிவாசலுக்கு சென்று நாம் தொழுக வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், திக்ருகள் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும். இதற்காக நான் பள்ளிவாசலை நேசிக்கிறேன். அல்லாஹ்வுக்கு பிரியமான இடங்கள்ல மிக மிக பிரியமான இடம் பள்ளிவாசல் தான். வெறுப்பான இடம் கடைவீதி. ஏன்னா கடைவீதியில தான் எல்லா வகையான தவறுகளும் நடைபெறும். பள்ளிவாசல்ல பாருங்க, எல்லா வகையான நன்மையான காரியங்களும் நடைபெறும். எனவே பள்ளிவாசலை நேசிக்க வேண்டும். வணக்கத்தின் மூலமாக நாம் பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு நேசிக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நேசத்தை நமக்கு வழங்கி அல்லாஹுக்கு பிரியமானவர்களின் கூட்டத்தில் நம்மையும் அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.